வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
நலமாக இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்றைய தினம் உங்கள் எல்லோரையும் மிகவும் பிரியமுடன் வாழ்த்த இருக்கிறோம்.
நத்தார் வாழ்த்துக்கள்.
நத்தார் புது வருட வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும். உலகெங்கும் வாழும் எங்கள் அன்பு உறவுகளே, உங்கள் வாழ்க்கை சிறக்க எங்கள் இனிய வாழ்த்துக்கள். எங்கள் சிறப்புமிக்க உங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய நத்தார் புது வருட வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மகிழ்ச்சி அடை
நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய மக்கள் சப்ஸ்கிரைப் ஆகி வந்து எங்களை ஆச்சரியத்திலேயும் அதிர்ச்சியும் ஆக்கியுள்ளீர்கள். மேன்மேலும் உங்கள் ஆக்கங்களால், உங்கள் ஆதரவால் நாங்கள் தொடர்ந்து எங்கள் ஆக்கங்களை தெரிவிப்போம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் வீடியோக்கள் உங்களுக்கு அறிவையும் மனநிறைவையும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருக்கும் இளைய சமுதாயத்தினருக்கு எங்களால் ஆன எங்கள் வாழ்க்கை பாடத்தில் இருந்து எங்கள் அனுபவங்களிலிருந்து எத்தனையோ நல்ல விடயங்களை உங்களுக்காக உருவாக்கி தந்தும் உள்ளோம். அவை உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல பயன் தரும் என்றே நம்புகிறோம். அவற்றால் நீங்கள் நல்ல அறிவை பயனை அடைந்து உங்கள் வாழ்க்கையை செல்வ செழிப்புடனும் அறிவு செழிப்புடனும் கொண்டாட வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அவ்வப்போது நல்ல விடயங்களையும் கருத்துக்களையும் எங்களுடன் நீங்கள் பகிர்ந்தும் கொண்டீர்கள். நன்றிகள் உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் கருத்துக்கும். தொடர்ந்தும் உங்கள் உற்சாகமான பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். அதை நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் அனைவருக்கும் எங்கள் மனம் நிறைந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். உங்கள்
நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
உங்கள் அன்பான உபசரிப்பு, அக்கறையான கருத்து பரிமாற்றம் தான் எங்களுக்கு மேன்மேலும் நல்ல விதமான விடயங்களை உங்களுக்கு தர வேண்டும் என்று எங்களையும் ஓட வைக்கும், தேட வைக்கும். அதனால் நீங்கள் அறிவுள்ளவர்களாக உருவாகுவதற்கு இது ஒரு நல்ல களமாக இருக்கும் என்றும் நம்புகிறோம். எனவே எங்களையும் எங்கள் ஆல் உங்களையும் உங்கள் ஆலோசனை கருத்துக்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள் அவ்வப்போது. உங்கள் எல்லோருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான நத்தார் புதுவருட வாழ்த்துக்களை சொல்வதில் நாம் பெருமை அடைகிறோம். பிறக்க இருக்கும் நத்தார் புதுவர் புதுவருடம் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி, மன நிறைவுகளை தரும் ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்றும் வாழ்த்துகிறோம். உங்களை மனம் விரும்பி மனதார வாழ்த்துகிறோம். உங்கள் வாழ்க்கை சிறக்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆண்டிற்கு ஒரு முறை வரும் இக்கொண்டாட்ட காலத்தில் நாம் எல்லோரும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் ஆடம்பரமாகவும் உங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து குதூகலித்து கொண்டாட வேண்டும் என்று வி- விரும்புகிறோம், வாழ்த்துகிறோம். இது மதம் கடந்து இந்த ஒரு நீண்ட நாள் விடுமுறை என்பது இந்த வருஷத்தின் கடைசியில் தான் எல்லாருக்கும் கிடைக்கும் ஒரு சந்தர்ப்பம். எனவே இதை மதம் கடந்தும் நீங்கள் சந்தோஷமாகவும் அன்பாகவும் உங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் கொண்டாடி மகிழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
மதம் கடந்து மதம் மதம் கடந்து மொழி மொழி கடந்து எல்லா இன மக்களும்.
அடுத்ததாக இந்த ட்ரீக்கு கீழே எல்லாரும் பிரசன்ட்கள் வச்சு அதை உடைத்து இருபத்தஞ்சாம் தேதி கொண்டாடுவோம். இந்த அன்பளிப்புகள், இந்த பிரசன்ஸை உடைக்கும் போது உண்மையில் எங்கள் மனமும் ஒரு ஒரு சிறு குழந்தையின் மனம் போல்தான் இருக்கும். அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். அந்த பிரசன்டை உடைச்சு பார்க்கும் பொழுது அதுக்குள்ளே அது இல்லாதவருக்கு கவலை.
ஐயோ எங்களுக்கு இல்லையேன்ற ஒரு கவலை.
அநேகமான வீடுகளில் இது வைத்திருப்பார்கள். இது மதம் இல்லாமல் மதத்தை தாண்டி ஒரு அன்புக்காகவும் ஒரு உறவுக்காகவும் வீட்டில் உள்ளவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்றதுக்காகவும் இந்த ட்ரீயின் அடியில் அன்பளிப்பு பொருட்களை வைத்து இன்றிரவு எல்லாரும் உடைத்து அதை பார்த்து சந்தோஷம் அடைவீர்கள். நீங்கள் எல்லோருக்கும் உங்களுக்கு பிரசன்ட் கிடைத்ததோ இல்லையோ எல்லாரும் சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் இந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறோம். மீண்டும் இந்த விடுமுறை காலத்தை கொண்டாட்ட காலமாக்கி அதில் நீங்கள் உங்கள் குடும்பம், குடும்ப நண்பர்கள், உறவினர்களுடன் சேர்ந்து நல்ல பொழுதுகளாக அவற்றை கழிக்க வேண்டும் என்றும் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் இந்த விடுமுறைகள் தொடர வேண்டும் என்றும் நாங்கள் காலத்தை கொண்டாட்ட காலமாக்கி அதில் உங்கள் குடும்பம், குடும்ப நண்பர்கள், உறவினர்களுடன் சேர்ந்து இந்த பொழுதுகளை நல்ல பொழுதுகளாக அவற்றை கழிக்க வேண்டும் என்றும் உங்களுக்கு அமைதி, ஆனந்தம், சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் மலர வேண்டும் என்றும் நாங்கள் எல்லோரும் எங்கள் குகா மீடியாவின் பிரவுன் குகா மீடியா சார்பில் வாழ்த்துகிறோம். உலகத்து உறவுகளே, உங்கள் வாழ்க்கை வளம் பெற எங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களும் உரித்தாக. வாழ்க தமிழ், வாழ்க எமினிய தமிழ் மக்களே.
பிரவுன் குகா மீடியா சார்பாக அனைவருக்கும் நத்தார் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பொழுதில் சந்திப்போம். உங்கள் வாழ்க்கை வளம் பெற எங்கள் வாழ்த்துக்கள் இங்கிருந்து கொண்டே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.